பிக் பாஸ்ல கடைசி நிமிஷத்துல மாறின எவிக்ஷன் கார்டு பலியாடு இவங்களா அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த வீக் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டில இருந்து வர்ஷினி தான் வந்துட்டு வெளியேற்றப்பட்டாங்க. இவங்களுடைய Eviction தான் இப்போ எல்லாருக்குமே அதிர்ச்சி கொடுத்துருக்குது. தான் வெளியேறின நிலையிலையுமே எல்லார்கிட்டையுமே அன்பு கொடுக்குற வகையில் பேசி மகிழ்ச்சியோட போனாங்க வர்ஷினி. வைல்ட் கார்டு போட்டியாளராக உள்ள வந்த வர்ஷினி மூணு வாரங்கள் விளையாடி அதுக்கப்புறமா எவிக்டும் ஆயிருக்கிறாங்க. இந்த நிலையில தான் செய்தி வாசிப்பாளராக இருக்கிற ரஞ்சித் வர்ஷினியினுடைய வெளியேற்றம் குறித்து ஷாக்கிங்கான தகவல் ஒன்று தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ செய்தி வாசிப்பாளராக ரஞ்சித் தொடர்ந்து பிக் பாஸ் ஷோ குறித்து விமர்சனம் பண்ணிட்டு வராரு. தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வர்ஷினியை பலிகடாவை யூஸ் பண்ணி வேறொரு போட்டியாளரை காப்பாற்ற வர்ஷினியை இப்போ வெளியே அனுப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு பதிவு ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு. கடைசி நிமிஷத்துல தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரியாவும் உண்மையிலேயே வெளியேற இருந்த நபர் யாரு அப்படிங்கிறது குறித்தும் இப்போ பார்த்தீங்கன்னா அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. அண்ட் ரஞ்சித்தோட இந்த பதிவு பார்த்தீங்கன்னா இப்போ படு வைரலாக போயிட்டு இருக்குது. ஆக்சுவலாக வர்ஷினிக்கு பதிலாக எந்த ஒரு நபர் வெளியேறதுக்கு அந்த வெளியேற்ற பட்டியலில் இருந்தாரும் ஸோ அந்த குறிப்பிட்ட நபரை காப்பாற்றுறதுக்காக வர்ஷினியை இப்போ எவிட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த நபர் யாராக இருக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்து கணிப்பை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க.